நவ கிரகங்களில் முக்கிய கிரகமான சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைய இருக்கிறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி மே 14ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 29ஆம் தேதி வரை அவர் தற்போது சஞ்சரிக்கும் மகர ராசியிலேயே பின்னோக்கி செல்கிறார். சனி வக்ரம் பெறுதல் என்றால் என்ன? சனி வக்ரமானால் என்ன பலன்களை கொடுப்பார்? கிரகங்களின் பெயர்ச்சியை மிகவும் உற்று நோக்கும் போது முக்கிய கிரகங்களான சனி, குரு ஆகிய பெயர்ச்சிகள் மிகவும் இன்றியமையாததாக பார்க்கப்படுகிறது. இவற்றில் மக்கள் மிக அச்சத்துடன் எப்படிப்பட்ட பலன் நம் ராசிக்கு உள்ளது என பார்க்க நினைக்கும் கிரகம் நீதி பகவான் என கூறப்படும் சனி பகவானாகும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மட்டுமல்லாமல் இவை வக்ர நிலை அடைந்தாலும் பலன்கள் மாறும். இவையாவும் ஜோதிடத்தில் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. ஒவ்வொரு கிரகமும் அதன் பாதையில் சுற்றி வருகின்றன. அப்படி சுற்றி வரும்போது சூரியனுக்கு 5ஆம் இடத்தில் வரும்போது அந்த கிரகத்திற்கு வக்ர நிலை ஏற்படுகிறது. மேலும் 7ஆம் இடத்தில் வரும்போது அதி வக்ரமும், 9ஆம் இடத்தில் வரும்போது வக்ர நிவர்த்தியும் அடைகிறார்கள். சூரியனுக்கு முன் அல்லது பின் குரு பகவான் 15 பாகையில் இருக்கும்போது குரு வக்ர நிலையும், சனி பகவான் 17ஆம் பாகையில் இருக்கும்போது சனி வக்ர நிலையும் ஏற்படுகிறது. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி குரு பகவான் மார்ச் 30 முதல் மே 14 வரை அதிசாரம் பெற்று மகரத்திற்கு செல்லும் நிலையில் அதன் பின்னர் மே 15 முதல் ஜூன் 29 வரை வக்ர நிலை அடைந்து மீண்டும் தன் பழைய நிலையான தனுசு ராசிக்கு செல்வார். இந்த நிகழ்வுகள் 92 நாட்கள் நடக்கிறது. இந்நிலையில் சனி பகவான் மே 11ஆம் தேதி முதல் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை தற்போது உள்ள மகர ராசியிலேயே பின்னோக்கி செல்கிறார். இதன் காரணமாக இதுவரை சனி பகவானால் பாதிக்கப்பட்டு வந்த ராசிகள் மிக நல்ல பலன்களை பெறப்போகின்றன. பண கஷ்டங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கப் போகிறது. தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நிலை மாறி லாபம் பெறக்கூடிய சூழல் உருவாகும். நிதி நெருக்கடியில் சிக்கி தவிப்பவர்கள் நல்ல நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கி வசந்தம் வீசத் தொடங்கும். ஒரு ராசியில் சனி பகவான் பலம் குறைவாக இருந்தால் சனி வக்கர நிலையானால் குறைவான பலன்களும், சனி பகவான் பலம் பெற்றிருந்தால் நல்ல பலன்கள் மிகுதியாகவும் கிடைக்க செய்வார். சனி பெயர்ச்சியின் போது தான் செய்ய வேண்டிய, தான் தர வேண்டிய நீதி பலன்களை கொடுப்பார். அதுவே வக்ர நிலை அடையும் போது சனி பகவான் தரக்கூடிய பலன்கள் சற்று தாமதமாகும். அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெடு பலன்களாக இருந்தாலும் சரி, சற்று குறைவாகவே காணப்படும். சனி பகவான் மட்டுமல்லாமல் குரு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் வக்ர நிலை அடைகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது, என்ன பலன்களை கொடுக்க போகிறது என்று துல்லியமாக கணித்து பெருமையுடன் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது, என்ன பலன்களை கொடுக்க போகிறது? மனித நேயமும் மண்ணாலும் யோகமும் தவறுகளை தட்டி கேட்கும் நெஞ்சுரமும் கொண்டவர் உங்களின் பிரபல யோகாதிபதியான சனி பகவான் உச்சமாகி வலுவடைவதால் கெடுபலன்கள் குறைந்து யோக பலன்கள் அதிகரிக்கும். இதுவரை சுகஸ்தானத்தில் அமர்ந்து சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட அனுபவிக்க விடாமல் ஏமாற்றங்களையும் அலைகழிப்புகளையும் சந்தித்தீர்களே. இனி நிலையான ஒரு இடமில்லாமல் அடிக்கடி வீடு மாறிக் கொண்டிருந்தீர்களே. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரித்து கொண்டு போனதே. அது மட்டுமல்லாமல் அவருடன் கருத்து மோதல்களும் வெடித்து உத்தியோகத்திலும் அசிங்கப்பட்டீர்களே. அந்த அவல நிலை இனி மாறும். ஏதாவது முக்கியமான காரியத்திற்கு செல்லும் போதுதான் வண்டி கூட உங்களுக்கு தகராறு செய்யும். இதனால் குறிப்பிட்ட நேரத்திற்கு போக முடியாமல் சில வாய்ப்புகளை கூட தவறவிட்டீர்கள். அடிக்கடி வாகன விபத்துக்களையும் சந்தித்தீர்கள். வீட்டில் நுழைந்தாலே சண்டை சச்சரவாக இருந்தது. இப்படி பல்வேறு நிலைகளில் உங்களை உருகுலைய வைத்த சனி பகவான் இப்போது நல்ல நிலையில் அமர்ந்து உங்கள் குடும்பத்தினருடன் அமர்ந்து பேசி மகிழக்கூடிய இனிய நிலையை உருவாக்குவார். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனை முடிவுக்கு வரும். தாயாரின் புலம்பல் குறையப் போகிறது. பண பற்றாக்குறையால் வீடு கட்டும் பணியில் பாதியில் நின்று போனதே இனி பணவரவு அதிகரிக்கும். வீட்டை கட்டி முடித்து கிரக பிரவேசத்தை கோலாகலமாக செய்வீர்கள். உங்களை கண்டும் காணாமல் சென்ற உறவினர்கள் நண்பர்கள் இனி வலிய வந்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்குள் சாதாரணமாக பேசினாலே சண்டை சச்சரவுகள் வெடித்ததே இனி மணிக்கணக்கில் பேசினாலும் மன வருத்தம் ஏற்படாது. நீண்ட நாட்களாக குழந்தை வரம் வேண்டி கோயில் குலமென்று சுற்றி சுற்றி பலனில்லாமல் போனதே இனி கவலை வேண்டாம். மனம் போல புத்திரபாக்கியம் உருவாகும். என்றாலும் கர்ப்பிணி பெண்கள் தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சாலைகளை கடக்கும் போது நிதானமாக இருக்க வேண்டும். அலைபேசியை அதிக நேரம் பயன்படுத்த வேண்டாம். பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் தோழமையாக பழகுங்கள். அவர்களின் உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுங்கள். 25/2/2020 முதல் 16/7/2020 மற்றும் 21/11/2020 முதல் 26/12/2020 வரை சனி பகவான் உங்கள் ராசிநாதனாகிய சூரியனின் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் செல்வதால் பிரபலங்களுக்கு நீங்கள் நெருக்கமாவீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். வருமானம் பல மடங்கு உயரும். ஆனால் மகம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளுடன் கருத்து மோதல்கள் வரக்கூடும்.
எந்த செயலிலும் அலட்சியம் வேண்டாம். ஆனால் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மேலும் நல்ல பலன்கள் உருவாகும். 17/7/2020 முதல் 16/9/2020 வரை பூராட நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமாவதால் வீண் செலவுகளும் அலைச்சல்களும் வரக்கூடும். எடுத்த வேலைகளை இழுபறிக்கு பின்னரே முடிக்க வேண்டிய சூழல் உருவாகும். 2/5/2020 முதல் 16/7/2020 வரை உத்திராட நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமாகி செல்வதால் இக்காலகட்டத்தில் செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். பழைய கடன்களை பைசல் செய்வீர்கள். வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். பழைய சரக்குகள் விற்று தீரும். அடிக்கடி விடுப்பில் சென்ற வேலையாட்கள் இனி உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். வாடிக்கையாளர்களின் ரசனைகளை புரிந்து கொண்டு கொள்முதல் செய்ய பாருங்கள். கூட்டுத் தொழிலில் புதிய பங்குதாரர்கள் அறிமுகமாவார்கள். விளம்பர சாதனங்களை சரியாக பயன்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்துவீர்கள். விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி கடல்வாழ் உயிரினங்களால் ஆதாயம் உருவாகும். ஏஜென்சி, புரோக்கரேஜ் மற்றும் கல்வி நிறுவனங்களால் லாபம் உருவாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மற்றவர்களின் பணியையும் இழுத்து போட்டு பார்க்க நேரிட்டதே, இனி அந்த அவல நிலை மாறும். உங்கள் திறமையை குறைத்து எடை போட்டார்களே, இனி அதிகாரிகள் ஆச்சரியப்படும்படி சில கடினமான வேலைகளையும் எளிதாக முடித்து காட்டுவீர்கள். சக ஊழியர்களும் உங்களின் செல்வாக்கை நினைத்து நட்புறவாடுவார்கள். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். துறைமாறி பணியாற்றியவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கும். கணினி துறையினருக்கு வெளிநாட்டிலிருந்து ஒப்பந்த அடிப்படையில் பணிகள் கிடைக்கும். கன்னி பெண்கள் காதல் விவகாரங்களில் சிக்கி தவித்தீர்களே, இனி அவற்றிலிருந்து முழுவதுமாக விடுபடுவீர்கள். பெற்றோரின் அரவணைப்பு முழுமையாக கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் கொடுக்கும். கனவு தொல்லை, தூக்கமின்மை வரக்கூடும். நாட்டமில்லாமல் இருந்து வந்த உயர்கல்வியில் இனி ஆர்வம் உருவாகும். மாணவ மாணவிகள் வகுப்பறையில் வீண் அரட்டை பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். உயர்கல்வியில் வெற்றி பெறுவீர்கள். ஆசிரியரின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். விளையாட்டுத் துறையிலும் பதக்கம் வெல்லும் வாய்ப்பு உருவாகும். கலைத்துறையினர் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் அமையப் பெறுவீர்கள். உங்கள் திறமைகள் வெளிப்படும். பெரிய கலைஞர்கள் உங்களை பாராட்டி பேசும் அளவிற்கு உயருவீர்கள். இந்த சனிப்பெயர்ச்சி தடுமாற்றம், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து உங்களை விடுவித்து புதிய பாதைக்கு அழைத்துச் செல்வதாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியால் இதுவரை இருந்த கடினமான சூழலிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்தில் உற்சாகம் கரைபுரளும். புத்திரர்களாலும் பேர பிள்ளைகளாலும் மகிழ்ச்சி உருவாகும். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பும் ஆதரவும் உருவாகும். செய்தொழிலை விரிவுபடுத்தி பெரிய அளவில் கடன் வாங்குவீர்கள். அதே நேரம் அனைத்து விவரங்களையும் நன்றாக புரிந்து கொண்ட பிறகே ஆவணங்களில் கையொப்பமிட்டவுடன் மன அழுத்தம் குறைந்து தெளிவாக சிந்திக்கும் காலம் இது என்பதால் உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகளிலேயே செல்லும். வம்பு வழக்குகளிலிருந்து விடுபட்டு புதிய மனிதனாக மாறுவீர்கள்.
ஆன்மீகத்தில் புதிய விஷயங்கள் பற்றி அறிந்து கொள்வீர்கள். உங்களை பற்றி புறம் பேசும் நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து நாசுக்காக விலகிவிடுவீர்கள். கையிருப்பு பொருட்களையும் பணத்தையும் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளவும். மேலும் குறுக்கு வழியில் எந்த செயலையும் செய்ய நினைக்க வேண்டாம். உறுதியான எண்ணத்துடன் பணியாற்றுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கும் துறையில் நன்றாகவே முன்னேறுவீர்கள். சிலருக்கு நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் சூழ்ச்சிகளால் அவமானம் ஏற்படும் சூழல் உருவாகும். அரசாங்கம் வாயிலாக சிறு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் மறைந்துவிடும். வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இதனால் நீங்கள் புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். உங்கள் மன வலிமை அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் சுறுசுறுப்பு கூடும். உங்களை நீங்களே அறிந்து கொண்டு சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் செயல்படுவீர்கள். இறை வழிபாட்டிற்கு தக்க பலன் கிடைக்கும். உங்களின் காரியங்களை பொறுமையாகவும் அமைதியாகவும் செய்து முடிப்பீர்கள். சமுதாயத்தில் முக்கியஸ்தர் என்கின்ற அந்தஸ்தை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்க தொடங்கும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தில் பெறுவதில் தடையேதும் இருக்காது. சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். எடுத்த காரியங்களில் சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் காலதாமதம் ஏற்படலாம். உடலில் சோர்வும் மனதில் தெளிவின்மையும் கூட உருவாகலாம். இதனால் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வந்த மேலதிகாரிகளின் ஆதரவும் சற்று குறையக்கூடும். உங்களின் கடமைகளை பதற்றப்படாமல் நிதானத்துடன் செய்தால் எந்த சரிவுக்கும் ஆளாகாமல் தப்பிக்கலாம். வியாபாரிகள் நல்ல பொருளாதார வளத்தை காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் மறையும். வாணிப வட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். புதிய முதலீடுகளில் ஈடுபட்டு லாபத்தை காண்பீர்கள். அரசியல்வாதிகளின் பதவிக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே இடையூறு ஏற்படலாம். இதனால் யாரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பதால் உற்சாகமாகவே இருப்பீர்கள். உங்கள் செயல்களை நேர்த்தியாக செய்வீர்கள். பண வரவும் நன்றாகவே இருக்கும். கலைத்துறையினர் சுமாரான வாய்ப்புகளை பெறுவீர்கள். ரசிகர்களின் ஆதரவு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. புகழை தக்க வைத்துக் கொள்ள சீரிய முயற்சிகளை செய்ய வேண்டிய சூழலில் இருப்பீர்கள். உழைப்பை அதிகப்படுத்திக் கொண்டு கர்வத்தை விட்டொழித்து திறந்த மனதுடன் இயங்கினால் மிக பெரும் புகழை அடையலாம். மற்றபடி சக கலைஞர்களுடன் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண்மணிகள் குழந்தைகளால் சந்தோஷம் அடைவார்கள். உங்களின் புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர்கள் புகழ்வார்கள். புத்தாடை அணிகலன்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து மற்றும் விழாக்களில் கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறங்கள் சிகப்பு மற்றும் பச்சை. ராசியான எண் 1 3. ஓம் ஸ்ரீ ருத்ராய நமகா என்னும் மந்திரத்தை தினமும் காலையில் 9 முறை கூறி வாருங்கள். தினமும் சிவபெருமானுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்வதன் மூலம் எடுத்த காரியத்தில் சுலபமாக வெற்றி பெறலாம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும்.